உன் வாழ்க்கையில் நீ எத்தனையோ பேரை நம்பியிருக்கலாம், ஆனால் என்னை விட அதிகமாக நீ ஒருவரையும் நம்பியது இல்லை. அந்த அளவிற்கு என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் உன் வாழ்க்கையில் சுபமங்கள செய்தியை இப்பொழுது நான் உனக்கு மிகப்பெரிய அளவில் கொடுத்து உன் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வந்திருக்கின்றேன். என் மீதான பக்தியும் நம்பிக்கையும் ஒரு பொழுதும் வீண் போகாத வகையில் உனக்கு கை கொடுத்து காப்பாற்றுவதற்காக இப்பொழுது என் அன்பு மழையை பாச மழையை பொழிய வந்து விட்டேன். நீ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த ஒரு சூழ்நிலை உனக்கு ஏதுவானதாக இப்பொழுதே மாறிவிடும். அகிலமே முயன்றாலும் கூட கிடைக்காதது இப்பொழுது நீ முயன்றால் கிடைக்கக்கூடிய அளவு சக்தியை பெறும். ஆபத்து எல்லாம் உன்னை விட்டு விலகியது. சரியான நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்பதற்காக சில விஷயங்களை நான் கொடுக்காமல் இருந்தேன். இப்பொழுது அந்த சரியான நேரம் வந்திருப்பதால் உன் நல்ல எண்ணங்களினுடைய அடிப்படையில் உன் கரத்தை வந்து அடைந்தே தீரும். நீ வாழப்போகின்ற வாழ்க்கை இனிமேல் நீ உடைந்திருந்த அந்த நிலையிலிருந்து உன் மனதை மேம்படுத்தி ஒரு உறுதியான நிலைப்பாடோடு தொடக்கத்தை ஆரம்பிக்கப் போகின்றது. முன்னேற்றத்தை இனி நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். குறையாத பாடத்தை நீ கற்றுக்கொண்டாய். மிகுதியான நலன்களை இனிமேல் அது பயக்கும். கஷ்ட கட்டத்தினுடைய நகர்வை பெற்று இப்பொழுது அதிர்ஷ்ட கட்டத்தின் இலக்கை நோக்கி நீ வந்தடைந்திருக்கின்றாய். இந்த நேரம் உனக்கே உனக்கான நேரம். துன்பத்திற்கான காரணங்கள் பல இருந்தும் இன்பத்தை இனிமேல் உன் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வேதனைக்கு முற்றுப்புள்ளியாகவும் நீ பெறப்போகின்ற சந்தோஷத்திற்கு உறுதியாகவும் தான் என் வாக்கு இன்று அமையும். கவலைகளையெல்லாம் நான் மறக்க செய்திடுவேன். காரணத்தோடு நிகழ்ந்தது பல விஷயங்கள், அதனால் கண்ணீரை துடைத்துக்கொள். உனக்கே உனக்கானவற்றையெல்லாம் உன் கரத்தில் கொடுத்து மகிழ்வடைய செய்ய சுபமங்கள செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நித்தமும் ஒரு பிரச்சனையை சந்தித்த நீ இனி நித்தமும் ஒரு மகிழ்ச்சியை சந்தித்தே தீருவாய். உன்னை தேடி வரக்கூடிய எல்லா விஷயமும் உனக்கு நன்மையை பயக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இனிமேல் இருக்கும். உன்னுடைய முகம் மலரக்கூடிய விஷயத்தையும் உன்னுடைய மனம் குளிரக்கூடிய விஷயத்தையும் இனி நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ அடம்பிடித்து கேட்ட எல்லாவற்றையும் இனி நான் ஆர்வமாக கொடுத்து மகிழ்வேன். உன்னால் முடியாது என்று நீ தள்ளி போட்ட விஷயங்கள் எல்லாம் இனிமேல் நீ கிடைக்க பெற்று மகிழ்வாய். கண்டும் காணாமல் உன்னை சென்றவர்கள் எல்லாம் உன்னை கண்ணார கண்டு இனி மகிழ்வார்கள். தேவையில்லாத வேதனைகளால் ஆட்கொண்டிருந்த நீ இனி தேவையான இன்பத்தை அனுபவிப்பாய். நீ எதிர்பார்த்த முக்கிய விஷயத்தில் தோல்வியை சந்தித்தாய். இனிமேல் வெற்றிதான் உன் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். சரியான வழியை தேர்ந்தெடுத்து விட்டாய். அவ்வழி சென்று உனக்கான இலக்கை நீ எந்த தடையும் இல்லாமல் இனிமேல் பெறுவாய்.
உன்னுடைய ஒவ்வொரு வேலையும் சுலபமாக முடியும். எல்லாம் சரியாகிவிடும் என்ற ஒரு நம்பிக்கை உன் வாழ்க்கையில் இனிமேல் ஏற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கு துணையாக, வழிகாட்டியாக, பக்கபலமாக உன் லட்சியத்தை நிறைவேற்றி கொடுக்க, உன் குறிக்கோளை அடைய நான் உனக்கு வழியை அமைத்து தருவேன். தடைகள் விலகி துன்பங்கள் தொலைந்து சோதனைகள் இன்றி இனிமேல் உன் வாழ்க்கை நலம் நிறைந்த வாழ்க்கையாக, நீ நினைத்த வாழ்க்கையாக மாறும்.